ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் பாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் Astro KS Iyengar இன் பணிவான நமஸ்காரங்கள். சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக சனி வக்ர நிவர்த்தி பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரலும் உண்டான காலகட்டம். சரி சாமி, இவ்வளவு நாளாக சக் அதாவது சனி வக்கர நிவர்த்தி வக்கரம் எல்லாமே சொல்லிட்டே இருக்கீங்க, எங்களுடைய பிரச்சனைகள்லாம் எப்போ தீரும்? இப்போ சனி வக்கர நிவர்த்தி ஆகிறது பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம். சக்தி ஜோதிட குழு உங்களுக்கு ஒரு ஒரு மாத பலன்களையும் வருட பலன்களையும் கிரகச்சாரங்கள் கிரகம் மா வருஷ கிரகங்களுடைய மாற்றங்கள் எல்லாவற்றையும் சொல்லிட்டு வரும். இப்போ சனி வக்கர நிவர்த்தியை பற்றி Astro KS Iyengar ஆகிய நானும் ஐயா ஹரிஹர சர்மாவும் ரெண்டு பேரும் சேர்ந்து மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சனி வக்ர நிவர்த்தி எந்த இடத்துல வக்கரமாக இருந்தார், எந்த இடத்துல வக்கர நிவர்த்தி ஆகிறார், இந்த காலகட்டத்தில் என்னென்ன மாற்றங்கள் வரும், சனியினுடைய பார்வை எப்படி இருக்கும், இது பொதுவாகவே எப்படி இருக்கும், மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்றத பற்றி அந்த கோச்சாரம் எப்படி இருக்குன்றத ஐயா ஹரிஹர சர்மா ஐயா சொல்லுவாங்க.
நமஸ்காரம். இப்போ மெல்ல செல்லும் கிரகங்கள், விரைவாக செல்லும் கிரகங்களை வச்சு தான் நம்ம எப்போதுமே பலன்கள் சொல்கிறோம். மெல்ல செல்லும் கிரகங்கள் அப்படின்றது சற்றேறக்குறைய ரெண்டரை வருஷத்துக்கு சனி பகவான் ஒரு ராசியிலேருந்து ஒரு ராசி கடக்கக்கூடிய காலகட்டங்கள். அதுக்கு அடுத்தது ராகு கேது பகவான் சற்றேறக்குறைய ஒன்றரை வருஷம் ஒரு ராசியிலேருந்து ஒரு ராசி கடக்கக்கூடியது. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா முந்நூற்றறுபது நாளில் குரு அவர்கள் ஒரு ராசியிலேருந்து ஒரு ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். அப்படி பார்க்கும்பொழுது இப்போ இந்த சனி வக்ர நிவர்த்தி சனி பகவானை பொறுத்தளவுக்கு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வாக்கிய பஞ்சாங்கப்படி தான் நம்ம இப்போ எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அவர் பெயர்ச்சி அடைஞ்சார். எங்கேருந்து பெயர்ச்சி அடைஞ்சார்? மகர ராசியிலேருந்து கும்ப ராசிக்கு பெயர்ச்சி அடைஞ்சார். இதுக்கு நடுப்புற இதில் ரெண்டு வக்ரம் வந்துச்சு, ரெண்டு வக்ர நிவர்த்தியும் வரும். அது என்ன சாமி வக்ரம்னா என்ன, வக்ர நிவர்த்தினா என்ன? சனி பகவான் நின்ற இடத்துலேருந்து அஞ்சாம் இடத்துல சூரியன் வர்றது வக்ர ஆரம்பம். சனி பகவான் நின்ற இடத்துலேருந்து ஒன்பதாம் இடத்திற்கு சூரிய பகவான் வர்றது வக்ர நிவர்த்தி. அது என்ன வக்ர நிவர்த்தி? வக்ரம் அப்படின்னாக்க பலம் இழந்தது, ரிட்ராகேஷன், பின்னோக்கி செல்லக்கூடியது. அப்போ சனி பகவானை பொறுத்தளவுக்கு பின்னோக்கி செல்லக்கூடிய காலகட்டங்கள் அவர் கொடுக்கக்கூடிய நல்ல பலன்களையும் கெடுக்கக்கூடிய நல்ல பலன்களையும் தன்மையும் குறைப்பார் அப்படின்றது நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. வக்ரமாகக்கூடிய காலகட்டங்களில் அவர் செயலற்ற தன்மையில் இருப்பார். அப்போ அந்த செயலற்ற தன்மையில் இருக்கும் பொழுது அவர் கொடுக்கக்கூடிய கெடுபலன்களை குறைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, நற்பலன்களையும் குறைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. என்ன ஒன்று ஒன்று சனி பகவானை பொறுத்தளவுக்கு லௌகீகத்தில் உள்ள வாழ்க்கையில் உள்ள இன்பங்கள் அத்தனையும் கொடுப்பாரு. பட் சின்ன சின்ன ப்ராப்ளங்களையும் கொடுப்பாரு. அப்போ அதை தாங்கக்கூடிய தன்மை நமக்கு வேணும். சனிக்கு மட்டும்தான் ஈஸ்வர பட்டம் கொடுத்துருக்கு, வேற எந்த கிரகத்துக்குமே ஈஸ்வர பட்டம் கிடையாது. ஏன் அப்படின்னாக்க நியாயவான், சத்தியவான், தர்மவான். எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னாக்க ஜோதிஷ சாஸ்திரத்தில் பொறுத்தளவுக்கு குரு தசையிலையும் ராகு தசையிலையும் நேர்மையான முறையில் சம்பாதிச்சிங்க அப்படின்னாக்க அது சனி தசையில் தங்கும் அப்படின்றது ஒரு வாது உண்டு. அதே போல் குரு தசையில் தப்பான முறையில் சம்பாதிச்சிட்டாக்க அது அடுத்து வரக்கூடிய சனி தசையில் அதை காட்டி கொடுத்துருவார். அதே போல் ராகு தசையில் ரெண்டாவது வருமானத்தை கூட்டுவாங்க, ஆனால் திருப்பி அடுத்து வர குரு தசையில் காமிச்சு கொடுத்துருவாங்க. அப்போ இந்த காலகட்டங்களை பொறுத்தளவுக்கு சனியை போல் கொடுப்பவரும் இல்லை, சனியை போல் கெடுப்பவரும் இல்லை. சனி கொடுப்பதை யாராலும் தடுக்கவும் முடியாது அப்படின்றா நம்மளுடைய வேதத்தில் ஒரு அங்கமான ஜோதிஷ சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. அப்போ இந்த காலகட்டங்களை பொறுத்தளவுக்கு மேஷம் முதல் மீனம் வரகலம் எத்தனை நாள் அப்படின்னாக்க பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திங்கக்கிழமை சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். எந்த நட்சத்திரத்தில்? புரட்டாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில். அதுக்கு அடுத்தது அவர் மாறக்கூடிய காலகட்டங்கள், அதாகப்பட்டது கும்பத்தை விட்டு மீனத்துக்கு போகக்கூடிய காலகட்டங்கள், அதுக்கு பேர் பெயர்ச்சி அப்படின்னு பேர். நம்ம இப்போ சொல்கிறது எல்லாமே வாக்கிய பஞ்சாங்கப்படி ஆறு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்னைக்கு மீன ராசிக்கு போகிறாரு. அப்போ அந்த மீன ராசிக்கு போகக்கூடிய இடைப்பட்ட காலகட்டங்கள் அப்படின்றது சற்றேறக்கூடிய நூற்றி பத்து நாள் அவர் வந்து வக்ர நிவர்த்தி அடைகிறார். அப்போ இந்த காலகட்டங்கள் ரெண்டரை வருஷம் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் அஷ்டமத்து சனி அப்படின்றது கர்க்கடகத்துக்கும், அர்த்தாசிரம சனி அப்படின்றது விருச்சிகத்திற்கும், அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க மகரம், கும்பம், மீனத்துக்கு ஏழரை சனி. அப்போ இந்த கடந்த காலகட்டங்களில் இந்த அஞ்சு ராசிக்காரங்களும் அதிகமாக பாதிக்கப்பட்ட ராசிகள். ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, அர்த்தாசிரம சனி, ஜென்மச்சனி, பாதச்சனி, விரயச்சனி அப்படின்றது அவதிப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த சனி வக்ரம் நிவர்த்தி ஆகக்கூடிய காலகட்டங்களில் மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன நற்பலன்களை செய்வாங்க அப்படின்றத பற்றியும் இந்த எளிய பரிகாரங்கள் எப்பொழுதுமே பொறுத்தளவுக்கு சனிக்கெல்லாம் பெரிய அளவுக்கு பிரம்மாண்டமான பலன்கள்லாம் பரிகாரங்கள்லாம் செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. எளிய பரிகாரங்கள் என்னென்ன செய்யலாம் அப்படின்றத நம்மளோட Astro KS Iyengar அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது சனி பகவான் மகர கும்ப ராசிகளுக்கு அதிபதியானவர் மேஷத்தில் நீச்சமாகவும் துலாத்தில் உச்சம் பெற்றும் இருக்கக்கூடிய ஒரு கிரகம். இந்த சனி பகவானுக்கு கொடுத்த காரகத்துவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜோதிட சாஸ்திரத்தில் உங்களுடைய ஆயுளை நிர்ணயம் பண்ணக்கூடிய ஆயுள் காரகன்னு சொல்லக்கூடியவர் சனி. அதே மாதிரி ஜீவனம், நீங்கள் எந்த வகையில் வந்து உங்களுடைய டே டு டே லைஃப், அதாவது உங்களுடைய உத்தியோகம், உங்களுடைய தொழில் என்ன மாதிரியான அனுபவத்தை கொடுக்கும். அதனால் சனியினுடைய மாற்றம் உங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய தொழிலில் மாற்றம் வரும், உங்களுடைய உடல் நலத்தில் பின்னடைவை கொடுக்கும், இந்த மாதிரி விஷயங்களை செய்யும். அது தவிர பார்த்தீங்கன்னா சனி பகவான் ஆறு எட்டு பன்னெண்டு இந்த இடத்துக்கெல்லாம் வந்து ஆதிபத்தியத்தை வச்சு கொள்ளக்கூடியவர். அதனால் இவர் சனி பகவான் சொல்லும் பொழுது அவர் என்னென்ன பிரச்சனைகளை கொடுப்பார், உடல் நலத்தில் என்ன கேடுகளை கொடுப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது கழிவு பாதைகளில் உபாதைகள் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதாவது யூரினரி இன்ஃபெக்ஷன், இந்த ஃபீக்கல் மேட்டர்ஸ், அந்த மாதிரியான விஷயங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அதிகமாக வரும், வரக்கூடிய வாய்ப்புகள், கிட்னி பிரச்சனைகள், கிட்னி ஸ்டோன் வரக்கூடியது, கிட்னி வந்து செயலிழந்து போகக்கூடியது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும். எலும்பு தேய்மானம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பிரச்சனைகள், அதாவது சனி பகவானால் பிரச்சனைகள் இருக்கக்கூடியவர்களுக்கு பார்த்தீங்களேனால் எலும்பு தேய்மானம் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது தவிர பல்லு சம்பந்தமான பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. சரி, இந்த சனி பகவானுக்கு என்னென்ன எளிய பரிகாரம் பண்ணலாம் அப்படின்னா, சனி பகவான்னு சொல்லக்கூடியவர் வந்து இந்த கீழ்த்தட்டு மக்களில் ஒருவராக சொல்லப்படுகிறார். சனி உச்சமோ ஆட்சியோ பெற்றிருந்தால் பார்த்தீங்கன்னா கீழ்த்தட்டு மக்களினுடைய ஆதரவு மிகவும் அதிகமாக இருக்கும். பொதுவாகவே அந்த அரசியலில் பார்த்தீங்கன்னா பெரிய பொசிஷனுக்கு வர்றவங்களுக்கெல்லாம் வந்து சனியினுடைய ஆட்சியோ உச்சமோ இருந்தால் மட்டுமே அவர்களால் மக்களை திரட்டி கொண்டு மேலிடத்தில் வந்து நிற்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. சனி பகவானுடைய திசை வரும்போது பார்த்தீங்கன்னா சில பெரிய அரசியல்வாதிகள்லாம் வந்து ஒரு நல்ல பொசிஷனுக்கு வந்திருக்கிறதாவே ஜோதிட சாஸ்திரம் ஜோதிடத்தில் சொல்லியிருக்காங்க. சரி, இப்போ ஜோதிடத்தில் பார்த்தீங்களா சனி பகவானுக்கு வந்து காகத்தை குறித்து சொல்கிறாங்க. அதனால் வந்து காகத்துக்கு சாப்பாடு வைக்கிறது ஒரு எளிய பரிகாரம். சனிக்கிழமை சனிக்கிழமை சுடசாதம், அதாவது புதுசாக செஞ்ச சாதத்தை வந்து காகத்துக்கு வைக்கிறதன் மூலியமாகவும், எள்ளு, அதாவது த பித்ருக்கள் இல்லாதவங்க, தாய் தகப்பனார் இல்லாதவங்க வந்து எள்ளு ரெண்டு சேர்த்து அதோட வைக்கிறதன் மூலியமாகவும் உங்களுக்கு சனி பகவானால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் எல்லாமே நிச்சயமாக போகும். அது தவிர பார்த்தீங்கன்னா விநாயகர் இல்லைன்னா வந்து ஆஞ்சநேயர், இவங்க ரெண்டு பேருமே சனியை, அதாவது எல்லா கிரகங்களையும் கட்டினவர்கள்னு சொல்லக்கூடியவர்கள். அதனால் இவர்கள் ரெண்டு பேரையும் வந்து விடாமல் வழிபட்டு வரும் பொழுது கண்டிப்பாக சனியினுடைய தொல்லையின் மூலிய தொல்லைகள் கம்மியாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எள்ளு தானம் கொடுக்கறது, நல்லெண்ணெய் தானம் கொடுக்கறது, இரும்பு தானம் கொடுக்கறது. அது தவிர லோயர் லேபர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய உடல் உழைப்பு செய்யக்கூடியவர்கள், அதாவது எப்படின்னா இந்த வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் இது வந்து வீடு உடைக்கிறது, டெமாலிஷன் பண்ணுறவங்க, அது தவிர வந்து வண்டி வாகனங்கள் ஓட்டுறவங்க, எர்த்து மூவர்ஸ், அந்த மாதிரி பெரிய வண்டிகளை ஓட்டுறவங்க, உடல் உழைப்பில் வந்து இந்த மண் மண் கொத்துறவங்க, பள்ளம் நோண்டுறவங்க, ரோடு போடுறவங்க, ரோடு கான்ட்ராக்ட் போடுறவங்க, இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா உடல் உழைப்பில் செய்கிறவங்க. அவங்களுக்கு இரும்பின இரும்பு சம்பந்தமான, அதாவது பாண்டு இல்லைன்னா வந்து மண்வெட்டி, கடப்பாறை, இந்த மாதிரி விஷயங்கள் வாங்கி தானம் கொடுக்கறது ஒரு நல்ல விசேஷத்தை கொடுக்கும். பொதுவாகவே வந்து பார்த்திங்களேனால் இந்த பேரிச்சம்பழம், அதுக்கப்புறம் வந்து நாவல் பழம், இந்த மாதிரியான விஷயங்கள், அதே மாதிரி பாவக்காய், அதை தவிர வந்து இந்த சனிக்கு உண்டான எள்ளு, நல்லெண்ணெய், இது எல்லாம் வந்து தானம் கொடுக்குறீங்க அப்படின்னா நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். அதே மாதிரி சனிக்கிழமை அன்னைக்கு விநாயகர் கோவில்லையோ ஆஞ்சநேயர் கோவில்லையோ தயிர் சாதம் தானம் கொடுக்கறதன் மூலியமாக, அதாவது சாமிக்கு கொடுத்துட்டு எல்லாருக்கும் விநியோகம் கொடுக்கறதன் மூலியமாக உங்களுக்கு எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் பிரச்சனைகள் இருந்தாலும் சனி பகவானால் அது நிச்சயமாக சூரியனை கண்ட பனி போல நிச்சயமாக போகும். சரி ஐயா, என்னால் வெளியில் கூட போக முடியல, என்னால் நான் என்ன தான் பண்ண முடியும்னு தெரியல, நான் பக்கத்தில் கோவில்கள்லாம் போய் கூட என்னால் எதுவும் தா எதுவும் தான தர்மம்லாம் பண்ண முடியாது, நான் வந்து ரொம்ப வயசானவன், என்னால் என்னவும் பண்ண முடியல, ஏதாவது எளிய காயத்ரி மந்திரம் ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னா ஐயா கிட்ட கேட்போம். ஐயா, எளிய காயத்ரி மந்திரம் இந்த சனி பகவானுக்கு சொல்லுங்கள்.
எப்பொழுதுமே சரணாகதி தத்துவம் அப்படின்றது சனீஸ்வரனுக்கு ரொம்ப பிடிச்சது. யாரால் ப்ராப்ளமோ அவங்கள்ட்ட சரணாகதி அடையிறது. அப்போ அந்த சனியுடைய காகத் காயத்ரி ஓம் காகத்வஜாய வித்மகி கட்க ஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதியாத். இதை எப்பொழுதுமே சூரிய உதயத்துக்கு அப்புறம் குறைஞ்சது ஒரு நாளைக்கு எட்டு ட்ரிப்பு. சனி பகவான் அப்படின்னா எண்ணிக்கை எட்டு, எட்டு எட்டு ட்ரிப்பு சொல்லணும். அதுவும் பார்த்தீங்கன்னாக்கா சனிக்கிழமையில் சனி ஹோரையில் காலையில் ஆறு டு ஏழில் இந்த சனி காயத்ரியை சொல்லணும். இந்த சனி காயத்ரியை சொல்லி அவர்கிட்ட சரணாகதி அடையும் போது எளிய பிரச்சனைகள் எல்லாமே எப்படி சூரியனை கண்டுவிட்டு பனி விலகுது அதே மாதிரி விலகுமா விலகும். அப்போ இந்த வீட்டுக்குள்ளேயே இருந்துக்கிட்டு பண்ணலாமா? இது ஒரு சில இதில் சொல்லுவாங்க, பிள்ளையாரோடைய இது முருகனோட இதுன்ட்டு. முருகன் உலகத்தை சுற்றிட்டு வரணும் பாரு, பிள்ளையார் வந்து என்ன பண்ணுவார், தாய் தந்தையே உலகம், உலகமே தாய் தந்தை அப்படின்ட்டு. அதேமாதிரி இந்த எளிய பரிகாரம் இந்த காயத்ரி மந்திரத்தை நாங்கள் எங்களோட இந்த யூடியூப்பில் ஸ்டில்லாகவே கொடுக்குறோம். அதை அதையும் பார்த்து படிச்சுக்குங்க. ஓம் காகத்வஜாய வித்மகி கட்க ஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோத்யாத். மந்தம்னாக்க அவருக்கு கால் ஊனம், அதனால் மெல்லமாக செல்லக்கூடிய கிரகங்கள். அதே போல் ஊனமுற்றவங்களுக்கு இந்த இரும்பு கைத்தடி, மொபைல் பண்ணுற இந்த வாக்கிங் இது இது எல்லாமே வாங்கி கொடுக்கலாமா? வாங்கி கொடுக்கலாம். இந்த காயத்ரியும் சொல்லலாம். இதுக்காக நீங்கள் எந்த விதமான சிரமமும் பட வேண்டாம். வீட்டில் இருந்துக்கிட்டே இதை செய்யும் பொழுது ஒவ்வொரு முன்னேற்றமாக உங்களுடைய வாழ்க்கையில் வருமா? வரும். சனியை போல் கொடுப்பவரும் இல்லை, சனியை போல் கெடுப்பவரும் இல்லை. சனி கொடுப்பதை கெடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது. சூரியனுடைய புத்திரன் சனி பகவான். அப்போ அந்த சனி பகவானை பொறுத்தளவுக்கு சரணாகதி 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 அடைஞ்சோம் அப்படின்னாக்க வாழ்க்கையில் வெற்றி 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 கிடைக்குமா? கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும்னு சொல்லலாம். இதுக்கு அடுத்தது மேஷத்திலிருந்து மீனம் வரையிலும் இந்த சனி வக்ர நிவர்த்தி கிட்டத்தட்ட நூற்றி பத்து நாள். இந்த நூற்றி பத்து நாளும் எந்தெந்த ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்கள் கொடுக்க போகிறாரு, என்னென்ன கெடுபலன்கள் கொடுக்க போகிறாரு அப்படின்றத பார்ப்போமா? அன்பார்ந்த ரிஷபராசி என்பர்களே, ரிஷபத்திற்கு எப்போதுமே துலா ராசிக்கு சனி யோகர் அப்படின்றது ஒரு பலன் உண்டு. சுக்கிரனுடைய ராசிக்கும் சரி, சுக்கிரனுடைய லக்னத்திற்கும் சரி சனி பகவான் யோகர் அப்படின்றது. அப்படியேற்பட்ட யோகரான அவர் சனி பகவான் எங்கே இருக்கார் அப்படின்னாக்க ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கார். பத்தாம் இடம் அப்படின்றது தொழில் ஸ்தானம் அல்லது ஜீவனஸ்தானம். நம்ம இப்படி தான் உழைக்கணும், இப்படி தான் சாப்பிடணும் அப்படின்றத இறைவன் நிர்ணயிச்சிட்டார். இறைவன் நிர்ணயிச்சுட்டு அவர் ஒவ்வொரு காரகத்துவத்துக்கும் ஒவ்வொரு கிரகங்களை கொடுத்தாரு. அப்படி ரிஷபராசிக்காரங்களுக்கு கொடுத்தது பத்தாம் இடம் அப்படின்றது ஜீவனஸ்தானம். ஜீவனஸ்தானத்தில் ஜீவனஸ்தானாதிபதியான சனி பகவானே ஆட்சி பெற்று இருக்கார். அவர் பார்த்தீங்கன்னா கடந்த காலகட்டங்களில் வக்ரத்தில் இருந்தார். பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரலும் வக்ர நிவர்த்தி அடைகிறார். இந்த நூற்றி பத்து நாளும் ரிஷபராசிக்காரங்களுக்கு யோகமாக இருக்குமா? யோகமாக இருக்கும். கடந்த காலகட்டங்களில் தொழிலில் முடக்கமும் சொணக்கமும் இருந்துகிட்டு இருந்துச்சு. எந்த பக்கம் போனாலும் கேட்டு போட்டுக்கிட்டே இருக்கிறாங்களே அப்படின்னு இருந்துச்சு. இப்போ அது எல்லாமே விலகக்கூடிய காலகட்டங்கள். அப்போ தொழிலில் சிறப்பு இருந்துச்சு அப்படின்னாக்க வேலையை கொஞ்சம் அதிகமாக வாங்குவார். அப்போ அந்த வேலையை அதிகமாக வாங்கும்பொழுது கண்டிப்பாக அதற்குண்டான பலன்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள் இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு உண்டு. சரி, இதை தவிர சனி பகவானுக்கு பொறுத்தளவுக்கு பார்வைகள் உண்டு. எல்லா கிரகங்களுக்குமே சத சப்தம பார்வை உண்டு. அதுலேயும் சனி பகவானை பொறுத்தளவுக்கு சத சப்தம பார்வை அப்படின்றது உங்களுடைய ராசியை நாலாம் இடத்தை பார்க்குறாரு. இதை தவிர மூன்றாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க பத்தாம் பார்வையாக உங்களுக்கு ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்குறாரு. சரி, இப்போ இந்த சனி பகவான் நின்ற இடத்தையும் சரி பார்த்த இடத்தையும் சரி பலம் இழக்க செய்யக்கூடிய காலகட்டங்கள் உண்டு. கடந்த காலகட்டங்களில் வக்ரம் இருந்ததுனால பெரிய அளவுக்கு கெடுக்காமல் இருந்தார். இந்த காலகட்டங்களில் அவர் பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. ராசிக்கு பன்னெண்டாம் இடம் அது மேடு. அப்போ இந்த பன்னெண்டு அப்படின்றத பொறுத்தளவுக்கு மேஷம் உடல் நலத்தில் சின்ன சின்ன தொந்தரவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருந்த இடத்தை விட்டு மறைந்து வாழக்கூடிய தன்மைகளை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் இந்த கீழ்த்தட்டு மக்கள் அப்படின்னாக்க இந்த ஓட்டுநர் இருக்காங்கல்ல, பஸ் ஓட்டுநர், ஏரோப்ளேன் ஓட்டுநர், இவங்க எல்லாருக்குமே அதிகமான வேலை பளு கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள் உண்டு. தூக்கம் குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தூக்கமின்மையினால் உடல் உபாதைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ இந்த சனி பகவானுடைய மூணாம் பார்வை இவ்வளோ பலன்களை கொடுக்குது. சரி, சனி பகவானுடைய ஏழாம் பார்வையும் பத்தாம் பார்வையும் அதாகப்பட்டது உங்களுக்கு ராசிக்கு நாலாம் இடத்தையும் ராசிக்கு ஏழாம் இடத்தையும் பார்க்கறதுனால என்னென்ன நற்பலன்களையும் என்னென்ன கெடுபலன்களையும் தருவார்ன்றதை ப நம்மளுடைய Astro K S Iyengar அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது ரிஷப ராசியை பொறுத்தவரையிலும் ஒம்பது பத்தின் அதிபதினு சொல்லக்கூடியவர் ஒரு திரிகோண கேந்திர அதிபதி, ஆட்சி பெற்று பத்தாம் இடத்துல இருந்து தர்மகர்மாதிபதி யோகத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம்.
அதாவது பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும். அதுவும் வந்து இந்த சினி இண்டஸ்ட்ரி, ஃப்ளாஷ் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க, சின்ன திரை பெரிய திரை இதிலெல்லாம் இருக்கிறவங்களுக்கு திடீர் ஏற்றங்கள் வரும். அதுவும் வந்து இந்த இந்த டான்ஸு டான்ஸ் மாஸ்டர்ஸு அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். கேமராமேனு, பிஹைண்ட் the ஸ்க்ரீனில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் உண்டு. சரி, இந்த காலகட்டத்தில் நாலாம் இடத்துல வந்து சனி பார்க்குறார். ஐயா சொன்ன மாதிரி நாலாம் இடத்துல உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல சனி பார்க்கறதுனால என்ன வரும்னு பார்த்தோம்னா படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு கொஞ்சம் புத்தி மந்தம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஒரு தடவைக்கு பத்து தரம் படிக்க வேண்டியிருக்கும். பத்து தரம் படித்தாலும் மனசில் நிற்காது. அதுவும் காம்படிட்டிவ் எக்ஸாம்லாம் எழுத போகிறாங்க அப்படின்னா பத்து தரம் இல்லை இருபது தரமும் படிக்கிறது ரொம்பவுமே நல்லது. அதன் மூலியமாக பார்த்தாலேயானால் கண்டிப்பாக அதாவது நூறு மார்க் இருக்க வேண்டிய இடத்துல அறுபது இல்லைன்னா எழுபது மார்க் தான் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் உங்களுடைய எஃபர்ட் வந்து நூற்றம்பது மார்க்குக்கு போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு நூறு மார்க்காவது வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா ரிஷபராசியை பொறுத்தவரையிலும் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்தை வந்து சனி பார்க்கறதுனால இந்த இளநிலை கல்வின்னு சொல்லக்கூடிய பத்தாவது பன்னெண்டாவது இதெல்லாம் படிக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. சரி, இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு கொடுக்கும். ஏன்னா நாலாம் இடம்னு சொல்லக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீடு, மனை, வாகனம், தாய் இந்த மாதிரியான விஷயங்களை சொல்லக்கூடியது. அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு, மனை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதாவது பொருள் விஷயங்கள் எல்லாவற்றையும் சனி பகவான் கொடுப்பார். ஆனால் உயிர் விஷயங்கள்னு சொல்லக்கூடிய தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவை கொடுப்பார். உங்களுடைய சுகங்களை கெடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஐயா ஏற்கனவே சொன்னார், தூக்கத்தை கெடுப்பார் அப்படின்னு. சுகங்கள் நிச்சயமாக கெடும். நாலாம் இடம் அலைச்சலை குறிக்கும். ரொம்ப அதிகமாக அலைச்சல் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். ஒரு இடத்துல இன்னொரு இடம் வண்டியில் போயிட்டு வந்துட்டு அந்த மாதிரி இருக்க வேண்டிய கட்டாயத்தில் வரும். அது தவிர பார்த்தாலேயானால் நாலாம் இடம் படிப்பு ஸ்தானம்னு ஏற்கனவே சொன்னோம். அதனால் அந்த படிப்பு ஸ்தானம் டென்த்து டுவெல்த்து படிக்கிற மாணவர்கள் கண்ணும் கருத்துமாக படிக்கிறது ரொம்பவுமே நல்லது. ஏன்னா இந்த காலகட்டத்தில் வந்து அவங்களுக்கு எக்ஸாம்ஸ் எல்லாம் வரும். வரும்பொழுது ரொம்ப ஜாகிரதையாக படிக்கிறது, ஒரு தடவைக்கு ரெண்டு தரம் அசால்ட்டாக எதையும் எடுத்துக்காமல் பண்ணுறது ரொம்பவுமே நல்லது. இந்த சனி பகவானுடைய பார்வை, அவருடைய பத்தாம் பார்வை பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்கு ஏழாம் இடத்தை குறிக்கும். ஏழாம் இடத்தை பார்க்கும் பொழுது எதிர்பாலினத்தவர், அதாவது கணவனுக்கு மனைவியும் மனைவிக்கு கணவனையும் சொல்லக்கூடிய இடம். எதிர்பாலினத்தவருக்கு உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அது தவிர பார்த்தீங்கன்னா பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ், பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பார்த்தீங்கன்னா சற்று பின்னடைவு இருக்கும். இன்வெஸ்ட்மெண்ட்டை கொஞ்சம் அதிகமாக போட வேண்டியிருக்கும். பார்ட்னர் வந்து சரியான நேரத்தில் கை கொடுக்காம போவார். பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அது தவிர பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துல வந்து பார்க்கறதுனால பார்த்தீங்கன்னா பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. அதை தவிர வந்து எதிராளிகளை சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நண்பர்கள் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய, அவர்களே எதிராளிகளாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் அமையும். சரி, இந்த காலகட்டத்தில் வந்து இந்த சனியினுடைய தாக்கம் இவ்வளோ இருக்கிறதுனால என்ன எளிய பரிகாரம் பண்ணலாம் அப்படின்றத பற்றி நம்ம ஐயா ஹரிஹர சர்மா கிட்ட கேட்போம்.
ஐயா நல்லா அற்புதமாக சொன்னீங்க. ரிஷபராசி என்பவர்களை பொறுத்தளவுக்கு சனியை போல் கொடுப்பவரும் இல்லை, சனியை போல் கெடுப்பவரும் இல்லைன்னு நம்ம ஆரம்ப காலகட்டங்களிலே சொன்னோம். அப்போ அவர்கிட்ட சரணாகதி அடையணும். சரணாகதி அடையணும் அப்படின்னாக்க இந்த நூற்றி பத்து நாட்களில் ஒவ்வொரு சனிக்கிழமையும் நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள ஏதாவது ஒரு ஈஸ்வரன் கோயிலில் நவகிரகத்தில் உள்ள சனீஸ்வர பகவானுக்கு அங்கே உள்ள சிவாச்சாரியார்ட்டையோ இல்லை அங்கே உள்ள பட்டாச்சாரியார்ட்டையோ சொல்லி தயிர் சாதம் பண்ணி அதை நேவேதியம் பண்ணி வரக்கூடிய பக்தர்களுக்கு விநியோகம் பண்ணணும். அது என்ன சாமி ஏன் அப்படின்னாக்க, வாய் வாழ்த்தாவிட்டாலும் வயிறு வாழ்த்தும் அப்படின்றது தான் நம்மளுடைய ஜோதிஷ சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. அப்போ அவங்களுடைய உணவு பசி ஆறும் பொழுது அந்த தோஷங்கள் அத்தனையும் போகுமா? போகும். இதை தவிர ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை சனிக்கிழமை தூய்மை பணியாளர்களுக்கு பேரிச்சம்பழம் அல்லது நாவல் பழம் வாங்கி கொடுக்கறது சிறப்பாக இருக்குமா? சிறப்பாக இருக்கும். இதை தவிர ஊனமுற்ற அன்பர்களுக்கு இந்த மூணு சக்கர வண்டி வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னாக்க, என்ன சாமி பயமுறுத்துகிற மாதிரி சொல்கிறீங்களே, கண்டிப்பாக உங்கள் வீட்டில் உள்ளவங்களே மூணு பேர் நாலு பேர் சேர்ந்து செய்தீங்கன்னாக்க ஒரு ஊனமுற்றவங்க நல்லபடியாக ஆனாங்கன்னாக்க அவங்களுடைய அருளாசியும் அவங்களுடைய வாழ்த்தும் நம்ம குடும்பத்தை காப்பாற்றும். மூணு சக்கர வண்டி வாங்கி கொடுக்கலாம். அப்படி இல்லாட்டி இந்த கைத்தடி, அதாவது நடக்கிறாங்கல்ல அந்த ஊனமுற்றவர்கள் நடக்கிறதுக்கு அந்த கைத்தடி, இரும்பில் உள்ள கைத்தடி, அதே போல் ம மெட்டலில் உள்ள வாக்கர், இது எல்லாமே வாங்கி கொடுக்கலாம். சாமி இதெல்லாம் எனக்கு வாங்கி கொடுக்குற அளவுக்கு பொருளாதாரத்தில் இல்லை, நான் ஏற்கனவே அதில் பத்தில் சனி இருந்து ஆட்டி படைச்சிக்கிட்டு இருக்கிறேன், அதனால் ஒரு எளிய பரிகாரம் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னாக்க சனி பகவானுடைய காயத்ரியை ஒவ்வொரு நாளும் சூரிய உதயத்துக்கு அப்புறம் ஓம் காகத்வஜாய வித்மகி கட்க அஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதியாத் ஒவ்வொரு நாளும் எட்டு ட்ரிப்பு சூரியனுடைய உதயத்துக்கு அப்புறம் டெய்லி சொல்லிட்டு வரணும். எத்தனை நாள் சொல்லிட்டு வரணும்? இந்த பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரலும் சற்றேறக்குறைய நூற்றி பத்து நாளும் சொல்லிட்டு வந்தீங்க அப்படின்னாக்க வரக்கூடிய பிரச்சனைகளும் வந்த பிரச்சனைகளும் எளிதாக விளக்குமா? எளிதாக விளக்கும். சரி, மொத்தத்தில் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த சனி வக்ர நிவர்த்தி நூற்றி பத்து நாள் என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கெடுபலன்கள் அப்படின்றத கன்க்ளூஷனாக நம்மளுடைய கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அருமையாக சொன்னீங்க. அதாவது ரிஷபராசியை பொறுத்தவரையிலும் தொழிலில் பெரிய மாற்றம் இருக்கும், ஏற்றம் இருக்கும், வேலையில் மாற்றம் இருக்கும், வேலையில் உங்களுக்கு ப்ரமோஷன் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். ஒம்பது பத்தின் அதிபதி பத்தாம் இடத்தில் ஆட்சி பெற்று மூல திரிகோணத்தில் இருக்கிறதுனால பொது காரியங்களுக்கு நிச்சயமாக நீங்கள் செலவு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அரசியல், அரசு இந்த மாதிரியான விஷயங்கள்ல இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். சி சினிமா துறை இல்லைன்னா சின்னத்திரை வெள்ளித்திரையில் இருக்கக்கூடிய பிஹைண்ட் the சீனில் இருக்கக்கூடிய கேமராமேன், ஆர்ட் டைரக்டர்ஸ் இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய மாறுதல்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த காலகட்டத்தில் படிக்கக்கூடிய மாணவர்களை பொறுத்தவரையிலும் ரொம்ப ஜாகிரதையாக கடுமையான உழைப்பு ரொம்பவும் முக்கியம். ஒரு தடவைக்கு பத்து தடவைக்கு மேலே படிக்கிறது ரொம்பவுமே நல்லது. தாயின் உடல்நிலையில் சற்று கவனமாக இருக்கணும். புதிய வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்பும் வண்டி வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக உண்டு. இருந்தாலும் வீடு மனை வாங்கும் பொழுது அதனுடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ப்ராப்பராக வெரிஃபை பண்ணி வாங்குறது உங்களுக்கு ரொம்பவுமே நல்லது. தூக்கம் கெடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. வீட்டை விட்டு வெளியில், நாட்டை விட்டு வெளியில் செல்லக்கூடிய, அதாவது வேலை நிமித்தமாகவோ தொழில் நிமித்தமாகவோ, அதாவது ஜீவனத்திற்காக வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் செல்லக்கூடிய வாய்ப்புகளை இந்த காலகட்டத்தில் கொடுப்பார். அது தவிர பார்த்தாலேனால் உங்களுடைய தாயின் உடல்நிலை சற்று ஜாகிரதையாக இருக்கணும். வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அது தவிர வந்து அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா சப்தமத்தை வேற வந்து சனி பார்க்கறதுனால எதிர்பாலினத்தவரோட கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. பே பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கிறதும் ரொம்பவும் நல்லது. எதிர்பாலினத்தர் மூலியமாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். எதிர்பாலினத்தவரை நம்பி ஒரு வேலையில் நீங்கள் இறங்கினீங்களேனால் அந்த நேரத்தில் வந்து அவங்க செய்யாமல் விடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதன் மூலியமாக உங்களுக்கு அந்த எடுத்த காரியத்தில் தோல்வியை தழுவக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரும். ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் வந்து பார்ட்னர் வந்து ரொம்ப ஸ்லீப்பிங் பார்ட்னர் மாதிரி இருப்பார். அவர் வந்து வேலையே செய்ய மாட்டார். அவர் வந்து உங்களுடைய உழைப்பை நம்பி அவர் உட்காந்துருப்பார். அது தவிர வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டை கொஞ்சம் அதிகமாக போடுங்கன்ற மாதிரி பேசிகிட்டு இருப்பார். அது தவிர நண்பர்களிடம் ரொம்ப ஜாகிரதையாக இருங்க. தேவையற்ற பழக்க வழக்கங்கள் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. தேவையற்ற நண்பர்கள் சாவகாசம் வந்து உங்களுடைய உடல் நலத்தை நிச்சயமாக கெடுக்கும். ஏன்னா தூக்கமும் போகும், உடல் நலத்தை கெடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகவும் அதிகம். மொத்தத்தில் பார்த்தீங்களேனால் இந்த சனி வக்கர நிவர்த்தி உங்களுக்கு தொண்ணூற்றி ஐந்து விழுக்காடுகள் மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு உண்டு. இருந்தாலும் உங்களுடைய நண்பர்கள் மூலியமாக ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும் அப்படின்றத இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
Astro K S Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro K S Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.